வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியிலேயே, அதாவது சுயஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் ராகுவும், நான்காம் வீட்டில் மாத்ரு ஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறார்கள். அதாவது குருவும் செவ்வாயும் சேர்ந்து கேந்திரங்களில் கூடினால் அது குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குரு மங்கள யோகம்தான் இப்போ கும்பராசிக்கு நடக்கவிருக்கிறது. சௌபாகியம், சந்துஷ்டி, செல்வம், சம்பத்து, வீரம் போன்ற அனைத்து விதமான நற்செயல்களும் நற்செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். மிகவும் ஒரு மங்களகரமான ஒரு ராசியான மாதமாக ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமையவிருக்கிறது. ஏன்னா இந்த குருவும் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. இதன் விளைவாக இத்தனை நல்ல விஷயங்களும் கூட உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். அவங்களும் மன நிம்மதியோட குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு மாதமாக இது அமைஞ்சிருக்கு. ஆறாம் வீட்டில் சூரியன் புதன், ஏழாம் வீட்டில் சுக்கிரன், எட்டாவது வீட்டில் கேது. அடுத்ததாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போது சூரியன் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருந்து பதினேழாம் தேதி ஏழாம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சு சுக்கிரனோட சேரும் இந்த நேரமானது களத்திர தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் வந்து சண்டை போடக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த நேரங்களில் இருவரில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கட்டாயமாக இந்த பாதகத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். குரு பகவான் உங்களின் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் காரணத்தினால் உங்களுக்கு திடீர் தனப்பிராப்தி ஏற்படும். உங்களுக்கே தெரியாமல் எப்படி இந்த லக்கு வந்தது, எப்படி இந்த ஹைக்கு இல்லைன்னா இந்த பணம் வந்தது, பேஸ்லிப் பார்ப்பீங்க, திடீர்னு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதை பார்த்து உங்களுக்கே ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். இல்லை பிஸ்னஸில் பெரிய லாபம், இதுவரை வராத ஒரு லாபம் வந்து திடீர்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே குரு பகவான் செய்கிற செயலால் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பந்தயம், போட்டி போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் கணிசமான ஒரு லாபம் ஏற்படும். புத பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோவா உகந்த இடமல்ல. கல்வியில் தடை இருக்கலாம். ஆடம்பரமான விஷயத்துக்கு சில செலவுகள் செய்து நஷ்டப்படும் ஒரு நேரமாக அமைந்திருக்கிறது. எனினும் ஆறாவது வீடுன்றதே பகை வீடு சொல்கிறாங்க. அதனால் எதிரிகளோட தொல்லை இருந்தாலுமே இந்த நேரத்தில் கூடயே சூரியன் இருக்கும் இந்த நேரத்தில் அந்த பகைவருடைய பிரச்சனைகள் தொல்லைகள் உங்களுக்கு இராது. குரு நான்காம் வீட்டில் இருந்தாலும், அதாவது கேந்திரஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. குருவுடைய ஒரு பழமொழி இருக்குது, குரு தான் இருக்கும் இடத்தை கெடுத்து பார்வை விழும் இடத்தை உயர்த்தும் அப்படின்ற ஒரு பழமொழி இருந்தாலும் குரு நான்காம் வீடு இருக்கிற இடம்ன்றது அவ்வளோவா உகந்த இடம் இல்லை. ஆனாலும் தாய்க்கு நன்மை அளிக்கும் ஒரு திருப்தியான வாழ்க்கையையும் தரும் அளவிற்கு ஒரு நல்ல விஷயத்தை குரு பண்ணுறாரு. அந்த கேந்திரஸ்தானத்தோட கூடவே செவ்வாயும் கலந்து இருக்கிறதுனால ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.